கமலஹாசன் அவர்கள் மீது ரெட் கார்டு விதிக்கப்படும் சொல்லி தகவல்லாம் வந்திருக்கு. ரெட் கார்டு விதிக்கப்பட்டா அது வேல்யூபிளா இருக்குமா? கமலஹாசன் அதற்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாரா?
ஒத்து வர நான் அவரை பற்றி பேசுறதே இல்லை.
உத்தம வில்லன் திரைப்படம் வந்து எனக்கு முடிச்சு கொடுத்துட்டு தான் நீங்க தக் லைஃப் திரைப்படம் வந்து மணிரத்னமோட படங்கள் வந்து கமிட் ஆகணுன்ற மாதிரி நிறைய அவருக்கு நெருக்கடிகள் கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? இங்க மட்டும் தென்னிந்திய நடிகர்கள் சங்கம், ஏன் தமிழ்நாடு நடிகர்கள் சங்கம் அப்படின்னு ஒண்ணு வரமாட்டுது, தயாரிப்பாளர் சங்கம்னு ஒண்ணு வரமாட்டுது?
ஆந்திரா சாம்பர்னு ஒன்று விக்ரம் ஒரு படம் ஓஹோன்னு ஓடிச்சு, நல்ல லாபம். இப்போ சிம்பு ஐசரி கணேஷுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் பூந்து சிம்பு டேட்டை பண்ணி அந்த படத்தை எடுக்கிறார். இப்போ ஐசரி கணேஷுக்கு துரோகம் பண்ண, அது என்ன கூப்பிட்டு நான் போராட்டம் நடத்தினா அரெஸ்டானேன். அந்த கேஸ் இன்னும் இருக்குது. அவர் எனக்கு தெரியாதுன்ட்டார். கே ராஜன் ஏன் அங்கே போனார் தெரியாதுன்ட்டார். அவர் ஃபோன் பண்ணி தான் என்ன வர சொன்னார்.
நீங்க அவர் ஃபோன் பண்ணி தான் போனது.
ஆமாம், அவர் தான் ஃபோன் பண்ணார். திருப்பதி பிரதர்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் சிரமத்தில் இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் கமலஹாசன் ஹெல்ப் பண்ணு எல்லாருமே. ஆனால் அவர் பண்ண மாட்டார். அவர் நல்லா இருக்கணும் அவ்வளோதான். மற்றவங்க எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல. சூப்பர் படங்கள், சின்ன படங்களா பெரிய படங்களா, தமிழ்லேயே எல்லாரும் பார்க்குறவங்க, மொழி வித்தியாசம்லாம் பார்க்குறவங்க.
கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊடகம் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. உண்மையிலே இந்த ஊடகம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று நீங்கள் விரும்பினால் உங்களால் முடிந்த, உங்களால் விருப்பமுள்ள ஒரு தொகையை எங்களுக்கு அனுப்பலாம். இதற்கு உள்ள QR கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் அனுப்ப முடியும். விருப்பம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தவும். நன்றி. கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று திரைத்துறையில் நடைபெற்று இருக்கக்கூடிய பரபரப்பான நிகழ்வுகள் குறித்து நம்முடைய பல சுவாரஸ்ய தகவல்களை பகிர்ந்து கொள்ள நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்கள். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
தயாரிப்பாளர் சங்கம்னாலே ஒரு பெரிய பரபரப்பான சூழ்நிலை தான் தொடர்ந்து இருந்துட்டே வருது. தயாரிப்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முதல் பிரச்சனைனா முதல் குரலாக உங்களுடைய குரல் எப்பவுமே ஒலிக்கக்கூடியது. இப்ப இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை எப்படி பாக்குறீங்க?
இப்போ பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. பிரச்சனைகள் அதிகமாக, தயாரிப்பாளர்களும் சரியான பாதுகாப்பு இல்லை. அவங்கவுங்க திறமை உள்ளவன் ஜெயிக்கிறாங்க. திறமை இல்லாதவங்க, திறமைன்னா பணம் இல்லாதவங்க, ஒரு கட்ஸோட படம் தயாரிக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பின்னணியில் தான் இருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கம் இன்னும் அவங்களுக்கு பெரிய பாதுகாப்பு தரணும், வலிமையாக ஒர்க் பண்ணணும். ஆந்திராவில் எடுத்துக்கிட்டால் தயாரிப்பாளர் சங்கம் சூப்பர். தயாரிப்பாளர் அவ்வளோ பெரிய பாதுகாப்பு. தயாரிப்பாளர் சங்கத்தை மீறி நடிகர்களோ இயக்குநர்களோ யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆந்திராவில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆந்திர தயாரிப்பாளர் சங்கம் அப்படி, இங்கே மட்டும் தென்னிந்திய நடிகர்கள் சங்கம், எல்லாமே தென்னிந்திய இதிலே இருக்கு.
அது அவங்க ஆந்திராவில் சேம்பர்,
ஏன் தமிழ்நாடு நடிகர் சங்கம் அப்படின்னு ஒன்று வரமாட்டுது, தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று வரமாட்டுது?
ஆந்திரா சேம்பர்னு ஒன்று அது உருவாக்கும். தமிழ்நாடு தயாரிப்பாளர் சங்கம் தமிழ்நாடு தான். அப்புறம் தமிழ்நாடு இயக்குனர் சங்கம்
பல பிரிவுகள் இருக்குல்ல சார் தயாரிப்பாளர் சங்கத்திலேயே.
இருக்கு. சேம்பர், ஃபிலிம் சேம்பர்னு ஆரம்பத்தில் இருந்ததே அதுதான். அப்புறம் தான் தயாரிப்பாளர் சங்கம் உருவாச்சு. அப்போது 4 மொழியும் இங்கே படம் எடுத்தாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா அத்தனையும் சென்னை தான் தலைமையிடம். அப்போ தான் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை 4 மொழிக்கும். பிறகு ஒவ்வொரு மொழியும் அங்கங்கே போயிடுச்சு. ஆந்திரா, பெங்களூர், கர்நாடகா, கேரளா அப்படி போயிடுச்சு. ஹைதராபாத் அங்கே போய் அவங்க சங்கம் ஆரம்பித்து ரொம்ப வலுவாக இருக்காங்க. கேரளா பியூட்டிஃபுல், கர்நாடகாவோட பிரமாதம் தயாரிப்பு.
படங்களும் அந்த மாதிரி தான் இருக்குல்ல.
ஆமாம், சிறப்பாக. முதல்ல முன்ன இருந்தது தமிழ் தான் உயர்ந்தது, பவர்ஃபுல்லாக இருந்தது. பிறகு ஆந்திராச்சு, பிறகு கேரளா, அப்புறம் கர்நாடகா இப்போ தூக்கிடுச்சு.
மலையாளம், கேரளா.
அதான் கேரளான்னு சொன்னேன். கேரளான்றது மலையாளம் தான். சூப்பர் படங்கள், சின்ன படங்களா பெரிய படங்களா, தமிழ்லேயே எல்லாரும் பார்க்குறோமே, மொழி வித்தியாசம்லாம் பார்க்குறோமே.
இன்று நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார்கள் வந்து கொண்டிருக்கு. உங்களுடைய நெருங்கிய நண்பர் கூட சொல்லலாம், கமலஹாசன் அவர்கள் மீது லிங்குசாமி அவர்கள் வந்து திருப்பதி பிரதேச வந்து இப்போ வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. உத்தம
உங்களுக்கு கொடுத்த அட்வான்ஸ்
வில்லன் திரைப்படம் வந்து எனக்கு முடிச்சு கொடுத்துட்டு தான் நீங்கள் தக் லைஃப் திரைப்படம் வந்து மணிரத்னமோட படங்கள் வந்து கமிட் ஆகணுன்றப்ப நிறைய அவருக்கு நெருக்கடிகள் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
நெருக்கடிகள் இல்லை, அதான் முறை. அட்வான்ஸ் வாங்கி எவ்வளோ காலம் ஆச்சு? திருப்பதி பிரதர்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் சிரமத்தில் இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் கமலஹாசன் ஹெல்ப் பண்ணார் எல்லாருமே. ஆனால் அவர் பண்ண மாட்டார். அவர் நல்லா இருக்கணும் அவ்வளோதான். மற்றவங்க எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல. ஏன் திருப்பதி பிரதர்ஸ் மட்டும் இல்லை, சாய் மீரான்னு ஒரு கம்பெனியில் 10 கோடிக்கு அட்வான்ஸ் வாங்கினார, திருப்பியே கொடுக்கலையே, கேஸ் நடக்குது.
முன்பு ஞானவேல் ராஜா அவர்களிடமும் வந்து உத்தம வில்லன் திரைப்படத்துக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டதா கமலஹாசன் அவர் மேலே வழக்குகள்லாம் தொடர்ந்து இருந்தாங்க. பிறகு கமலஹாசன் தரப்புலேருந்து ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. நான் வந்து திருப்பதி பிரதர்ஸோடு தான் இந்த படம் வந்து ஒப்பந்தம் ஆகியிருக்கேன், அவருடைய ஒரு ஒப்பந்தமும் வெளியிட்டிருந்தாங்க.
இப்போ மீண்டும் வந்து இத்தனை வருடங்களுக்கு பிறகு இந்த படம் வந்து பெரிய அளவில் பேசப்படலைன்னும் போது இன்னொரு திரைப்படம் வந்து எனக்கு நடித்து தரணும் லிங்குசாமி அவர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த பிரச்சனை வந்து திரும்பி பூதாகரமாக மாறுறதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதான் திருப்பதி பிரதர்ஸ் இப்போ சிரமத்தில் இருக்காங்க, ஃபைனான்சியல் சிரமம். கமலஹாசன் கொடுத்த வாக்குறுதிப்படி ஒரு படம் பண்ணி கொடுத்தாருன்னா அந்த கடன்லாம் தீர்த்துருவாங்க. அவங்க ஒன்றும் ஒரு வீட்டில் சொத்து சேர்த்துக்காக பண்ணல, கடனை அடைக்கிறதுக்காக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கே நிறைய பணம் தரணும். அதுக்கு கடமைப்பட்டிருக்காரு கமலஹாசன், பண்ணி கொடுக்கணும். விக்ரம் ஒரு படம் ஓஹோன்னு ஓடிச்சு, நல்ல லாபம். இப்போ சிம்பு ஐசரி கணேஷுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் பூந்து சிம்பு டேட்டை பண்ணி அந்த படத்தை எடுக்கிறார். இப்போ ஐசரி கணேஷுக்கு துரோகம் பண்ணுறார். ஆக இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்காக அவரை தன்னை பார்த்துக்கிறாரே தவிர மற்றவங்க கஷ்டத்தை உணர மாட்டேங்கிறார். எப்பவுமே, இப்போ இல்லை, எப்பவுமே. நேற்று தயாரிப்பாளர் சங்கத்தில் பஞ்சாயத்து கமலஹாசன் பற்றி பேசுகிற போது அவருக்கு நோட்டீஸ் அனுப்பணும், ஒத்துழைப்பு தரணுன்னும் போது ஒரு முக்கியமானவங்க ஒரு பொறுப்பெடுத்து இல்லை இதை முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டதால அது அப்படியே நிற்கிது.
இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார்கள் கொடுக்கப்பட்டு கமலஹாசன் அவர்களை நேரில் வந்து இதுக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லி அவங்க தரப்பில் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அவர் அதில் பெருசாக எதுவும் எடுத்துக்கலையே.
வரமாட்டாங்க, எங்கேயுமே வரமாட்டாங்க, எதுக்குமே.
ஏன் அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் சங்கம் ஏன் ஒரு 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 வழிமுறை இல்லாமே இருக்கே எப்படி சார்? இப்போ ஒரு தயாரிப்பாளர் சங்கம்னா ஒரு நடிகரும் கட்டுப்பட்டு ஆகணும்ல, ஏன் ஆகல?
வேற கட்டுப்படணும்.
ஏன் ஆகல?
தயாரிப்பாளர் சங்கம் தான் எல்லாவற்றிலும் வலிமையானது. எல்லாரும் கட்டுப்படணும் நியாயத்துக்கு, நியாயமான விஷயங்களுக்கு. ஆனால் கட்டுப்படுறது இல்லை. தயாரிப்பாளர் சங்கமும் அதை உறுதியாக நின்று எடுக்கிறது இல்லை.
உங்களை மாதிரியான ஒரு மூத்த தயாரிப்பாளர்கள் ஒரு அணியா திரண்டு இந்த தயாரிப்பாளர் சங்கத்தை ஒரு கட்டமைப்பு செய்யலாம்ல?
அதெல்லாம் நம்மெல்லாம் அதெல்லாம் அப்படிப்பட்டவங்களாம் அப்படி ஓரம் கட்டுருவாங்க. வேண்டாம், தயாரிப்பாளர் சங்கம் இன்னும் உறுதியாக இருக்கணும், தயாரிப்பாளர்கள் பாதுகாப்பாக இருக்கணும்.
ஏன்னா தயாரிப்பாளர்கள் குரல் போது முதல் குரல் உங்களுடைய குரல் இருக்கு.
அதான்
உங்கள் பின்னாடி வந்து இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறை தயாரிப்பாளர்கள்லாம் வரமாட்டாங்களா?
என்ன இல்லை இல்லை வரமாட்டாங்க. நான் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே ஒரு வேண்டுகோள் வச்சேன், ஒரு 100 தயாரிப்பாளர்கள் என் கூட வாங்க, ஒரு நல்ல ஒற்றுமைக்காக, தயாரிப்பாளர்களினுடைய வளர்ச்சிக்காக பல விஷயங்களை சாதிக்கலாம். ஏன்னா தயாரிப்பாளர் முதலீடு போடலன்னா திரையுலகமே இல்லை. தயாரிப்பாளர் பணம் போட்டால் தான், படம் எடுத்தால் தான் திரையுலகம். நாம் வலிமையாக இருப்போம்னு சொன்னால் யாருமே கேட்க மாட்டோம். அதனால் நம்ம விட்டுட்டோம், இதை ஒன்றும் பண்ண முடியாது. தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, அதுதான் பார்க்கணும். சில விஷயங்களை நடவடிக்கை எடுக்கிறாங்க. கொஞ்சம் பவர்ஃபுல் மேன் இருக்காங்க இல்லையா, அதில் கொஞ்சம் பேக்காக
கமலஹாசன் அவர்கள் மீது ரெட் கார்டு விதிக்கப்படும் சொல்லி தகவல்லாம் வந்திருக்கு. ரெட் கார்டு விதிக்கப்பட்டால் அது வேல்யூபிளாக இருக்குமா? கமலஹாசன் அதற்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாரா?
ஒத்து வர மாட்டார், ஒத்து வர மாட்டார். ரெட் கார்டெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒத்துழையாமை.
ஒத்துழைமைக்கு அடுத்தது ரெட் கார்டு தான் சொல்றாங்க.
ரெட் கார்டுன்னு இல்லை, அது ஒத்துழையாமை தான் அது.
ரெட் கார்டுன்னு ஒன்று விதிப்பு கிடையாது,
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, சும்மா அந்த ஒத்துழையாமை ரெட் கார்டுன்னு சொல்கிறாங்க.
நம்மளே சொல்லிக்கிறது.
பட் அவருக்கு எல்லாரையும் சரி கட்டிடுவார். படைப்பாளின்னு ஒன்று ஆரம்பித்தோம் பெப்சிலிருந்து. படைப்பாளி பக்கம் இல்லாமல் பெப்சி பக்கம் தான் நின்னார். எப்பவுமே எல்லாரும் சேர்ந்து ஒன்று பண்ணால் அவர் வித்தியாசமாக பண்ணுவார், எதிராக தான் பண்ணுவார். அவர் தான் கமலஹாசன். அதனால் அவரை விட்டுருவோம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அவராக திருந்தி இந்த கஷ்டப்படுற ப்ரொடியூசருக்கு ஏதாவது காப்பாற்ற ஒரு டேட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்தால்
கமலஹாசன் என்றாலே உங்களுக்கு பெரிய கோபங்களா இருக்கிறத பார்த்துருக்கோம்.
கோவம்னா
ஒரு நிகழ்வுல கூட கமலஹாசன் அவர்கள் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் அந்த வழியா எல்லாருக்கும் வணக்கம் பண்ணிட்டு போறீங்க, ஆனால் அவரை தாண்டி போயிட்டீங்க, அந்த இடத்துல வணக்கம் பண்ணலை.
இல்லை இல்லை,
பலமுறை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் அது.
ஐசரி வேலோட ஒய்ஃப் இருந்தாங்க, அந்த அம்மா கூப்பிட்டாங்க, அதனால் அவங்க பார்த்து வணக்கம் பண்ணிட்டு வந்தேன்.
இல்லை உங்களுக்கு அவருக்கு ஏதோ அந்த மன பிரச்சனைகளை இருக்குமா அப்படின்னு ஒரு
அவ்வளோதான். அதான் அது என்ன இந்த பர்மா பசர்லா ஹேராம் பிரச்சனைக்காக அவர் படம், அது என்ன கூப்பிட்டு நான் போராட்டம் நடத்தினா அரெஸ்டானேன். அந்த கேஸ் இன்னும் இருக்குது. அவர் எனக்கு தெரியாதுன்ட்டார். கே ராஜன் ஏன் அங்கே போனார் தெரியாதுன்ட்டார். அவர் ஃபோன் பண்ணி தான் என்ன வர சொன்னார்.
நீங்கள் அவர் ஃபோன் பண்ணி தான் போனது.
ஆமாம், அவர் தான் ஃபோன் பண்ணார். ராஜேஷ் தான், நடிகர் ராஜேஷ் தான் அதுக்கு உதாரணம். அவர் தான் என் நம்பரை கொடுத்து ஃபோன் பண்ணியிருக்கார். அதனால் அவர் வேண்டாம், அவர் விட்டுருவோம், நான் அவரை பற்றி பேசுகிறதே இல்லை, தயவுசெய்து அடுத்த கட்டத்துக்கு
இளையராஜா வைரமுத்து எப்படி பார்க்குறீங்க இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு? இதுக்கும் அந்த கூலி திரைப்படத்துக்கும் ஒரு பெரிய சம்மந்தமும் இருக்கு. இசையா மொழியான்னு வரும்போது திரைப்படங்களுக்கு எது முக்கியம்னு நினைக்கிறீங்க? இப்ப முகாந்திரம் இல்லாம வழக்கு தொடர்ந்திருக்காரு இளையராஜா அப்படின்னு பாக்குறீங்களா?
ப்ரொடியூசர் அது தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
இப்ப விக்ரம் திரைப்படத்தோட தயாரிப்பாளர் கமலஹாசன் தான். இப்ப அவர் திரைப்படத்துல அவருடைய பாடலை வந்து முன்பு இருந்த அந்த விக்ரம் அந்த பாடலை அவரு அந்த படத்துல போடும்போது அவருக்கே அந்த உரிமை இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை சார்? இளையராஜா மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அவருடைய பேராசை தான்.
இளையராஜா அவர்களை குறித்து பேசும்போது எஸ்பிபி அவர்கள் வந்து மேடையில பாடல் பாடுறதை வந்து என்னுடைய பாடலை நீங்க பயன்படுத்தக்கூடாது, உங்களுடைய கச்சேரியில பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னவர் இளையராஜா அவர்கள்.
அவர் எவ்வளோ
வைரமுத்து எங்களால தானே அவர் வந்திருக்காரு, எங்களால தானே முன்னேறி இருக்காரு, அஞ்ஞானின்னு இருக்காரு.
அதான் அது தப்பான அவரை வந்து நீ பொத்து
இளையராஜாக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தலித் என்பதாலே இளையராஜா அவர்கள் வந்து விமர்சனம் செய்யப்படுகிறார்.
அந்த பாடலுடைய ஒரு டியூன் வந்து கூலி படத்தில் போட்டிருக்காங்க. அதனால என்னை கேட்காம போட்டது, எனக்கு பணம் வேணும், ரைட்ஸ், என்னுடைய ரைட்ஸுன்னு ஒரு கேஸ் போட்டிருக்காரு இளையராஜா.
இளையராஜா போட்டிருக்காரு.
இளையராஜா அது அந்த அப்படி ஒரு சட்டம் இருக்கிறதால போட்டிருக்காரு. அது தர்ம நியாயமே இல்லை. இவர் பாடல் பார்த்தா பல சாயல், பல பாடலுடைய சாயல் வரும். பிரதமரை வாழ்த்தி பேசுறதுலாம் தப்பு இல்லை. திறமை இவ்வளோ பண்ணார் பிரதமர், நாடை உயர்த்தினார் எல்லாம் தப்பு இல்லை. அம்பேத்கரோட ஒப்பிட்டது தான் கொஞ்சம் பெரிய மன வருத்தத்தை தமிழ் மக்களுக்கே உருவாயிடுச்சு.